யார் வேணாலும் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கோட்பாடு. அப்படின்னா அதை ஒற்றை பார்வையில் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையுடைய ஒரு அரசு, அதனுடைய பிரதிநிதியா அந்த காவல்காரன் தான் உட்கார்ந்து. அவன் ஒற்றை கண், ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம், இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம அந்த ஒற்றை கண்ணுக்குள்ள நம்ம அதை கொண்டு வர முடியும். இப்போ ஒற்றை நாட்டு ஒரே விஷயத்தை ஒரே பார்வைக்குள்ள பார்க்கணும். அது அந்த மாதிரியான சிந்தனைக்கான ஒரு பிரதிநிதியாக அந்த ஒற்றை கண் போலீஸை நம்ம வந்து அடையாளப்படுத்தலாம். அதே மாதிரி ஹிட்லர் அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க. எனக்கு ஹிட்லர் ஒரு பயங்கரமா 800 ஆண்டு நாட்களுக்கு மேல ஒரு முற்றுகையிடப்பட்டு மக்களெல்லாம் கொடூரமா வதைத்த ஒரு ஆளாக பார்த்தாலும் அதை தாண்டி அந்த நாவலில் வரக்கூடிய அந்த ஹிட்லருடைய முதல் பெயர் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவன் பேரு ஹெல்பர். ஹெல்பர் இப்ப அந்த சார் சொன்னாங்க இல்லையா, அந்த ரத யாத்திரை போகும்போது கடைசியில் உட்கார்ந்தாரு அப்படிங்கிறதோட நீங்க இந்த ஹெல்ப்பருங்கிற வார்த்தையை சேர்த்துட்டீங்கன்னா இன்னும் அவர் சொல்லாமே நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஹெல்ப்பர் திடீர்னு எப்படியோ ஏழாவது படிக்கும்போது அவர் ஹிட்லரா மாறிடுறாரு. எப்படி ஹெல்ப்பர் எப்படி ஹிட்லரா மாறுறாரு? அது நாவல் ஹெல்ப்பருங்கிற வார்த்தையை ஒரு சில இடங்களில் மட்டும்தான் சொல்லுது. நாம அதை அதுக்குள்ள நம்ம பயணிச்சோம் அப்படின்னா இன்னும் பல்வேறு விஷயங்கள் நம்மளுக்கு அதில் கிடைக்கும். ஒரு நாவலை வந்து இப்படி வாசிக்கக்கூடிய முறை வந்து இப்படி வாசிச்சா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதோடு இந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க. இப்போ வந்து ஒருத்தரை கைது பண்ணணும் அப்படின்னா அது ஒரு ஒரு ஜோக்கோட கூட நம்ம இப்போ நேரம் தமிழவனே வந்து ஒரு வடிவேலுடைய ஒரு ஜோக்கை வடிவேலுன்னு சொல்லாமே அதை பயன்படுத்தியிருப்பார். வந்துட்டாயா வந்துட்டாயா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த போலீஸ்காரன் பேசுற மாதிரி அதை சொற்களை அமைச்சிருப்பார். சமீபத்தில் உள்ள ஒரு நடிகர் கை மேல தட்டிட்டு சொல்ற மாதிரி அவன் சொல்றான் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இதை அந்த அதில் அந்த நாவலில் பயன்படுத்தியிருப்பாரு. அதுல இந்த கைது பண்றதுக்கு அந்த போலீஸ்காரங்க தேடுவாங்க. அதுல அந்த பொண்ணு, அவங்க வீட்டில் உள்ள அந்த சின்ன பொண்ணு அமரி அப்படிங்கிற அந்த பொண்ணு ஸ்கூல் புக்கில் அவங்களுக்கு அந்த அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகளை கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு உனக்கு இவனை கைது பண்றதுக்கு போதும். ஏன்னா இடுப்புல பெட்ரோமாக்ஸ் லைட் இருக்கிறதுனால இடுப்புல கூட இருக்கிறவங்களுக்கு பெட்ரோமாக்ஸ் லைட் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி என்ன காரணம் இல்லை. ஒருத்தனை கைது பண்றதுக்கு சரியான காரணத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை, எந்த காரணத்தையும் சொல்லலாம். ஆனா இது மத்திய அரசை சொல்லுதா மாநில அரசை சொல்றாங்கன்னு நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கதையை கூட நீங்க 1 3 5 7 அது வந்து ஒரு கதையா இருக்கும். 2 4 நீங்க இந்த அகநானூறுல பாலைத்திணையை ஃபுல்லா பாத்தீங்கன்னா 1 3 5 7 ஒற்றைப்படை ஃபுல்லா பாலைத்திணை பாட்டா இருக்கும். 4 ஃபுல்லா முல்லையா இருக்கும் இல்லையா? இப்படி 6 ஃபுல்லா மருதமா இருக்கும். அது மாதிரி இந்த 1 3 5 ஒற்றைப்படை ஃபுல்லா அமர்நாத்தை பத்தி ஒரு மத்திய அரசை பற்றி பேசுற மாதிரியே வரும். அனைத்தும் மத்திய அரசோட அடிப்படையா இருக்கும். நீங்க இந்த இரட்டைப்படையில வரக்கூடிய அந்த அத்தியாயங்கள் எல்லாமே மாநில அரசு மாதிரியே தெரியும். ஆனா மத்திய அரசு மிக்ஸ் ஆகி வரும். நம்ம எதையுமே அதை இதுதான் சரியா சொல்ல முடியாது. ஏன்னா கைது பண்ணுவதற்கு சரியான காரணம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க அதை மாநில அரசும் பண்ணுது, மத்திய அரசும் பண்ணுது. நீங்க திடீர்னு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளு கஞ்சா வச்சிருந்தாலும் கைது பண்ண வேண்டியிருக்கு. திடீர்னு பார்த்தா காருக்குள்ள ஒருத்தர் ஹெட்போன்ல பேசிட்டு போறதுனால அவரை நான் அரெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை எல்லாம் சொல்லி நாம வந்து அரெஸ்ட் பண்ற ஒரு அதிகாரத்தையும் இந்த கதை சுட்டி காட்டலாம். ஏன்னா கதை எழுதுறதுக்கு பிறகு உள்ள விஷயம் தான் இது. ஆனா இப்படி நடக்கக்கூடிய அரசியலை இது போன்ற நாவல் நமக்கு சுட்டி காட்டும். ஏன் இது அரசியல் நடக்குது அப்படிங்கிற இந்த அரசியலை நாங்க புரிஞ்சுக்கணும்னா அதுக்கு இது மாதிரியான நாவல்கள் நமக்கு தேவை. அந்த உலக அரசியலும் நாம் தெரிந்து கொள்வதற்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள், மொழின்னு சொல்லிட்டு இருந்தோம் நம்ம, அந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது. இங்க வரும்போது நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ட்ரெயின்ல நான் ஓரளவு ஒரு காலேஜ் படிக்கிற காலத்துலலாம் ஒரு பெட்டிக்கு ஒரு இடத்துலயாவது தமிழ்ல ஊர் பேர் இருக்கும். ஆனால் இப்போ நீங்க ட்ரெயினை நின்று சர்ச் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்ல இருக்கிறது ரொம்ப ரேர் ஆகி போச்சு. அதிகபட்சம் ஹிந்தி அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற அந்த துணிச்சலாவே அவங்க செய்ய ஆரம்பிச்சாச்சு. அதை யாரும் நம்ம அதை கண்டுக்கவும் இல்லை, யாரும் கேள்வியும் கேட்கவும் இல்லை. அதே மாதிரி நீங்க வங்கி பணியில இருக்கிறவங்களுக்கு கேட்டா தெரியும், அங்க ஹிந்தியில அவங்க ஹிந்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட இன்க்ரிமெண்ட் வேற. அவங்களுக்கு மட்டும் 10 பேர் வேலை பார்க்குறாங்க வங்கியில அப்படின்னா அதுல ஹிந்தி தெரிந்த வங்கி பணியாளர்னா அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட். இப்படி பல்வேறு ரூபத்துல வந்து திணிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாம். அடுத்து ஐயா என்ன சொன்னாங்க, எழுத்தாளர்களுடைய கொலையோடு நம்ம அதை தொடர்புபடுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறது. அதில் வரக்கூடிய அந்த அமர்நாத் எப்படிலாம் அச்சுறுத்தப்படுகிறார், அதில் வரக்கூடிய அந்த சுரேஷ்ங்கிற கேரக்டர் எப்படி கஷ்டப்படுத்தப்பட்டு அவர் அந்த கோர்ட்டுக்கு கொண்டு வரப்படுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு தான் அதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ஊடகங்கள் எப்படி ஏமாற்றுது, ஏன்னா எவ்வளவோ சிறந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய, அறிவார்த்தமான கருத்துக்களை பேசக்கூடிய, கல்வித்துறை சார்ந்த இன்னும் பல்வேறு நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் அந்த அரை மணி நேரம் செய்தியில பார்க்க முடியல. ஆனால் சம்பந்தமே இல்லாத மத்திய அல்லது ஆளும் வர்க்கம் சார்ந்த ஒரு நபர்கள் பேசுகின்ற அந்த செய்தி ஒரு மூலையில எங்கேயாவது நின்றுருப்பாரு. ஆனா அவர் முன்னாடியும் ஒரு 50 சேனல் அந்த மைக்கை வச்சிருக்கும். அவர் பேசியது கண்டிப்பா ஒரு 3-4 நிமிஷம் வந்தே ஆகும். ஏன்னா ஊடகம் என்பது அவர்களுடைய கையில் இருக்கு. இது மாதிரியான அரசியல் கூட நீங்க அங்க பாத்தீங்கன்னா அந்த ஊடகத்துல அவங்க பேசிக்குவாங்க. அதுல 5 பேர் சுட்டு போனாங்களா 6 பேர் சுட்டு போனாங்களா தெரியாது. ஒரு தடவை 5மா பதில் சொல்றவன், ஒரு தடவை 6மா, 5 தானே 6 தானே, பெரிய விஷயமா? அப்போ ஒரு மனிதனுடைய கொலை எவ்வளவு சாதாரணமாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பயங்கரமான பயங்கரமான விஷயம் அது. ஏன்னா அந்த அந்த கட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க 2 பேரும் விளையாண்டுட்டு இருப்பாங்க, அடிச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க, 5 தானே 6 தானே அப்படின்னு சொல்லி. அப்போ மனித உயிர் எவ்வளவு ஒரு ஈனத்தனமாக சாதாரணமா ஊடகங்களால் பார்க்கப்படுகிறது, இவ்வளவு பொய்யான செய்திகள் திரிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து அந்த இதுல பார்க்க முடியும். அதே மாதிரி ஜாதி மதம் அப்படிங்கிற அந்த செயல்பாடுகளையும் பத்தி நிறைய நுணுக்கமா வரும் அந்த கதையில நம்ம பார்க்க முடியும்.
அதாவது ஆணவ படுகொலைகள் செய்யப்படுகிற நபர்கள் எல்லாம் பெரிய தலைவர்களாக போற்றப்படுகிற ஒரு நிலை இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை, ஏன்னா அந்தந்த ஜாதி பற்றி அந்த ஜாதி உணர்வை ஏன் அந்த ஜாதி உணர்வு இப்போ அதிகபட்சமா ஊட்டப்படுகிறது, என்ன காரணம், ஏன் அந்த மாதிரியான ஆணவ படுகொலை செய்கின்ற அல்லது ஒரு ஜாதியை சேர்ந்தவர் மற்ற ஜாதியை சேர்ந்தவரை வெட்டி கொண்டுட்டா தென்பகுதியெல்லாம் அவங்கள பெரிய தெய்வமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிறந்தநாளெல்லாம் பெரிய பெரிய கொண்டாட்டமா நிகழ்த்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞர்கள் கையிலையும் இது கூடயும் அந்த மாதிரியான அந்த ஜாதி வெறி ஊட்டப்படுது. அதை ஊட்டப்படுவதற்கான அரசியலை புரிந்து கொள்வதற்கு நாம தமிழனுடைய அந்த நாவலை படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதை தாண்டி மதம் அப்படிங்கும்போது நீங்க இப்போ சமீபத்தில் ஒரு சந்துரு அவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. மாணவர்கள் கையில வந்து தேவையில்லாத கயிறுகள், அது எல்லா மதத்தையும் அவர் எந்த மதமா இருந்தாலும் மத அடையாளங்களை வந்து அவங்க போட்டு வரக்கூடாது. அதாவது எந்த அடையாளங்களும் தெரியாத மாதிரியான கயிறுகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும் போது அதை உடனடியாக எதிர்க்கிறாங்க. நீங்க எதிர்த்ததை நீங்க உடனே பார்க்க முடியும். அது எந்த காரணம்? ஏன்னா அவர்களுக்கு அந்த அரசியல்வாதிகளுக்கு ஜாதியும் மதமும் தேவை. ஏன்னா அதை வச்சுதான் மக்கள்கிட்ட அந்த வெறியை ஊட்டுனதுக்கு அப்புறம் தான் அதை வச்சுதான் நம்ம ஓட்டு வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு அரசியலை அது அது வெளிப்படுத்துது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான நம்ம சுற்றி நடக்கக்கூடிய அந்த அரசியலை புரிந்து கொள்வதற்கு நாம வந்து அந்த நாவலை பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நாவலுடைய இறுதி பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறிவியல் வந்து ஒரு பொருளாதார அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மார்க்ஸோடதோ அல்லது ஆர்.எம். ஸ்மித் அவர்களுடைய பொருளாதார புத்தகங்களுக்கு பதிலாக ராமர் கோயிலை கட்டுவதாலும் பசுக்களை கொல்வதை தடுப்பதாலும் இந்தியாவினுடைய பஞ்சத்தை நம்ம தீர்க்க முடியும். ஒரு 150 வருஷத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் அவன் என்னமோ முட்டாள்தனமா நிறைய பொருளாதாரம் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் முதலாளித்துவம் தொழிலாளிகள் பேசிட்டு இருக்கான். நம்மளுக்கு அது தேவையில்லை. பசுக்களை கொன்றதை நிப்பாட்டினாலே போதும், இறைவன் தன்னாலே நம்மளுக்கு நிறைய பொருளாதாரத்தை இந்தியாவில எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்துக்குவாரு அப்படிங்கிற ஒரு பொது கருத்து. அதாவது ஒரு நவீன மூட நம்பிக்கை. இந்த நவீன மூட நம்பிக்கையை மக்கள் மத்தியில பரப்புற அந்த ஒரு விஷயத்தை அழகா மறைமுகமா அழகா பதிவு பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி அறிவியல் எடுத்தீங்கன்னா IVF பத்தி பேசினா என்கிட்ட ஏற்கனவே இருக்க, நீங்க கௌரவர்கள் எல்லாம் IVF வந்தவங்க தானே, முருகரே IVF, இப்படி புராணங்களை அறிவியலுக்கு மாற்றாக என் நாவலுடைய முடிவே அதான் பேசுது. புராண அறிவியலை எங்ககிட்ட ஏற்கனவே ஏவுகணைலாம் தயாரிச்சாச்சு. ஏன்னா இங்கிருந்து நாங்கள் இலங்கைக்கு நாங்கள் வந்து பிளைன்ல தான் போனோம். பிளைனே எங்களை பார்த்து அவங்க கண்டுபிடிச்சதுதான். ஏன்னா எங்களுடைய அறிவியலை நாங்கள் வெளிநாட்டுக்காரன் கேட்டால் நாங்கள் கொடுக்கல.
ஆனா அந்த புராண அறிவு தான் இந்தியாவை, பாரதத்தை காப்பாற்றும் அப்படிங்கிற அந்த இதோட தான் அந்த நாவலை அவர் முடிக்கிறார். இப்படி அதே மாதிரி அந்த நாட்டுப்பற்று அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நீங்க உங்க பக்கத்துலேயே ஒரு 1.5 கிலோமீட்டர் நினைக்கிறேன் ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பீங்க. உங்க ஊர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே, அதாவது இங்க திருப்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல கட்டுமான பணிகள் ஒன்றும் நடக்கல. உள்ள இருந்து வந்தோம், ஐயாவில் கூட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டோம், மூச்சு வாங்கிச்சு. ஏன்னா மேலே ஏறி இறங்கி பயணிகளுக்கான எந்த விதமான வசதி வாய்ப்பும் பெருசா இல்லை. ஆனால் அந்த ஸ்டேஷன்ல இருந்து ஒரு இடுக்கமான வழி வழியா வெளியே வரோம். மிக பிரமாண்டமா குறைஞ்சது ஒரு 50 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கும். அதுல பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கொடிக்கம்பம், அதுக்கான ஒரு பெரிய ஒரு சதுரங்கம், அதுல பாத்தீங்கன்னா அது ஒரு அழகான ஒரு மிகப்பெரிய ஒரு கொடி அதுல பறந்துட்டு இருந்ததை பார்க்கணும். அப்போ முதல்ல நம்மளுக்கு எது தேவை? 3000 கோடியில சிலையா அல்லது மருத்துவமனையா, கல்வியா, அது எது உனக்கு முக்கியம்? அந்த ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் எது முக்கியம்? ஆனா அதை விட நாட்டுப்பற்று தான் முக்கியம். ஏன்னா நாட்டுப்பற்றுங்கிற ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு நாம பல விஷயங்கள் செய்ய முடியும். எவனாவது தேவையில்லாத கேள்வி, பெட்ரோலுக்கு ஏன் இப்படி ரேட் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான முட்டாள்தனமான கேள்வி, முட்டாள்தனம்னு அவன் வச்சுக்கிறான், முட்டாள்தனமான கேள்வி கேட்டால் நாம அதுக்குன்னு சில கோஷத்தை போட்டு, நாட்டுப்பற்று கோஷத்தை போட்டு நாம் அதை நிப்பாட்டி விட முடியும். ஏன்னா அந்த நாட்டுப்பற்றுங்கிற ஒரு விஷயம் எதற்கெல்லாம் பயன்படுகிறது, எந்தெந்த மாதிரியான விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கு பயன்படுது அப்படிங்கிற அந்த நுணுக்கமான அரசியலை இந்த நாவல் நம்மளுக்கு நீங்க ஆழமா படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதை புரிஞ்சிக்க முடியும். அந்த புராண அறிவியலை அதுல நம்மளுக்கு இங்க இப்போ உள்ள அறிவியலுக்கு முன்னோடியா அவங்க வந்து திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த நாவலுடைய மிக முக்கியமான விஷயம். கடைசியா ஒரே ஒரு செய்தி மட்டும்தான், அதுல வரக்கூடிய ஒரு சின்ன கதை துணுக்கு மட்டும் சொல்றேன். இரண்டு கோஷ்டிகள் இடையில, ரெண்டு மத தலைவர்களுக்கு, மத மக்களுக்கு இடையில சண்டை நடக்கும் பயங்கரமா. அப்போ ஒரு தலித் போலீஸ் இருப்பாரு, ஒரு IPS அதிகாரி இருப்பாரு. அப்போ அந்த சண்டையை இரண்டு இஸ்லாமியர்கள் அந்த சண்டையை தீர்த்திருப்பாங்க. பெரிய அளவுல பிரச்சனை இல்லாம சரி பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த ரெண்டு இஸ்லாமியர்களும் சுட்டுக் கொல்லப்படுவார்கள். சமாதானம் செய்த, பிரச்சனை இல்லாமல், கொலைகளோ பெரிய கலவரங்களோ வராம பாதுகாத்த அந்த இரண்டு இஸ்லாமியர்கள் ஏன் கொலை செய்யப்பட்டார்கள்ங்கிறத நீங்களே யோசிச்சீங்கன்னா அந்த நாவல் என்ன சொல்ல வரும், இது மாதிரியான விஷயங்களை அது ஏங்கிறத நீங்க நாவலை படிச்சே புரிஞ்சுக்கீங்க. இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லிக்க முடியும். நான் ரொம்ப சுருக்கம் முடிச்சுக்கிறேன். அதோடு இன்று பிறந்த நாள் கொண்டாடுகின்ற தமிழ் விமர்சன உலகத்துக்காக தன்னுடைய உடல், பொருள் ரொம்ப முக்கியம், உடல், பொருள், சிந்தனை அனைத்தையும் செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆசான், 6 ஆண்டுகளாக நான் அவர்கிட்ட நான் மாணவராக இருந்தாங்கிறத பெருமையாக பேசிக்கிட்டு அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை ஐயாவுக்கு சொல்லிட்டு மேலும் சிவசையாக்கு இலக்கிய மாணவர்களையும் சரி, மக்களை வந்து அறிவாளிகளாக உயர் தர சிந்தனை, இந்த உயர் தரங்கிறது ரொம்ப முக்கியம், உயர்தர சிந்தனையாளர்களாக மாற்றணும் அப்படின்னு நினைச்சு செயல்படுகின்ற தமிழ் ஐயாவுக்கும் இந்த கருத்தரங்கத்தை சிறப்பாக மிகச்சிறப்பான வழியிலே நடத்திய இந்த கல்லூரி பேராசிரியர்கள் அனைவருக்கும் மாணவர் கண்மணிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை, பொதுவாக நன்றியோடு இல்லைன்னு நினைக்கிறாங்க, நன்றியும் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.